வணக்கம். இது ஒரு ஆழமான பார்வை. இன்னைக்கு நாம ஓஷோவோட Beyond Enlightenment சொற்பொழிவு தொடர்ல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை ரொம்ப விரிவாக அலச போறோம். இது வந்து அதோட முப்பதாவது ஆடியோ பதிவு. நீங்க நிறைய பேர் இத பத்தி பேச சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆமா, இதுல தொடக்கமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமா, ஓஷோ கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேக்குறாரு. நான் பன்னெண்டு வருஷமா ஞானத்தை பத்தியும் ஒரு மாசமா ஞானத்தை கடந்த நிலை பத்தியும் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உங்களை ஏமாத்திட்டேனா அப்படின்னு கேக்குறாரு.
ம் இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இதுல ஒரு நேர்மை இருக்கு, ஒரு தேடல் இருக்கு.
ஆனா இத்தனை வருஷம் கேட்டும் புரியலன்னு சொல்றது?
அதுதான். ஆனா ஓஷோவோட பதில்ல தான் இந்த முழு சொற்பொழிவோட சாராம்சமே அடங்கியிருக்கு. புரிஞ்சுக்கிறதுக்கும் உணர்றதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை அவர் இங்கதான் ரொம்ப அழகா விளக்குவாரு.
சரி, அப்போ அதிலிருந்து ஆரம்பிப்போம். ஓஷோ சொல்றாரு, புரிஞ்சுக்கிறதுங்கிறது மனசோட செயல்பாடு. அது வந்து வெளி உலகத்துக்கு, லௌகிக விஷயங்களுக்கு தேவைப்படுற ஒன்று.
கரெக்ட். ஒரு கணக்கு போட, ஒரு பிசினஸ் பண்ண, அதுக்கெல்லாம் புரிதல் அவசியம்.
ஆனா அதே புரிதல் ஆன்மீக பயணத்துல ஒரு தடையா மாறிடும்னு சொல்றாரா? இது கொஞ்சம் முரணா இல்லையா? உன்னை புரிஞ்சுக்காம எப்படி ஏத்துக்க முடியும்?
நல்ல கேள்வி. இது முரண் கெடாது. இது வந்து ரெண்டு அலகழகு தலங்கள். அதான் விஷயம்.
ஓகே.
இப்போ ஒரு கவிதை எடுத்துக்கோங்களேன். அதை போய் நீங்க வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்த்து, இலக்கணம் பார்த்து புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சா என்ன ஆகும்?
அதோட ஜீவன் போயிடும், அதோட அழகு மறைஞ்சிடும்.
அதேதான் தெய்வீகமான விஷயங்களும் அப்படிதான். அதை நீங்க உணர முடியும், அனுபவிக்க முடியும், நேசிக்க முடியும். ஆனா அதை புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சா அதோட புனிதம் போயிடும்.
இதுக்கு அவர் சொல்ற உதாரணங்கள் ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும்போது நாம அதோட சயின்ஸை யோசிக்கிறது இல்ல, அந்த அழகில மூழ்கி போறோம்.
இல்ல,
ஒரு இசைய கேட்கும்போது அதுல என்னென்ன ராகம் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்றதில்ல, அந்த இசையோட ஒன்றி போறோம். அப்போ புரிதல் ஒரு தூரத்தை உருவாக்குது, உணர்தல் நம்மள ஒன்றிணைய வைக்குது. அப்படி எடுத்துக்கலாமா?
<laughs> மிகச்சரியா சொன்னீங்க. அந்த தூரம்தான் இங்க பிரச்சனை. இதுக்கு அவர் சாக்ரட்டிஸோட கதையை சொல்றாரு பாருங்க, அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, டெல்பி கோயில்ல ஒரக்கிள் வந்து சாக்ரடீஸ் தான் உலகத்திலே மிக ஞானமான மனிதர்னு சொல்லுது.
ஆனா அதை கேட்ட சாக்ரடீஸ் என்ன சொன்னாரு? திரும்பி போய் சொல்லுங்க, ஆரக்கிள் தப்பு பண்ணிடுச்சு, ஏன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும்னு சொன்னாரு.
இது ஒரு மாதிரி தன்னடக்கமா இல்ல, இதுல வேற ஏதோ ஆழ்ந்த அர்த்தம் இருக்கா?
அதுதான் விஷயமே. அந்த பதில்ல தான் உண்மையான ஞானமே இருக்கு. ஆரக்கிள் சொல்லுது, அதனால தான் அவர் ஞானியா இருக்காரு அப்படின்னு.
ஓ,
அறிவுங்கிறது தகவல்களை சேகரிக்கிறது. ஆனா ஞானங்கிறது அந்த தகவல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அப்பாவித்தனமான நிலையை அடையிறது. அப்போ ஓஷோ கிட்ட கேள்வி கேட்ட அந்த நபர் எனக்கு புரியலன்னு சொன்னது ஒரு தோல்வியே கிடையாது.
அதுதான் உண்மையான புரிதலுக்கான முதற்படி.
கரெக்ட், அதுதான் ஆரம்பம்.
அப்போ ஓஷோவோட நோக்கமே நம்மகிட்ட இருக்கிற அறிவோட சுமைய குறைச்சு எல்லாத்தையும் ஒரு குழந்தையோட ஆச்சரியத்தோட பார்க்க வைக்கிறது தான்.
ஆமா, புரிதல் மனசோட நின்னுடும், உணர்தல் ஆன்மா வரைக்கும் போகும்.
சரி, அடுத்த கட்டத்துக்கு போவோம். இது வந்து இப்போ இருக்கிற அறிவியல் உலகத்தோட நேரடியா பேசுது. ஒருத்தர் கேக்குறாரு, மகிழ்ச்சி, சோகம், கோபம் மாதிரியான உணர்வுகளை மூளையில எலக்ட்ரோடுகளை வச்சோ கெமிக்கல்ஸ செலுத்தியோ தூண்ட முடியும்னு அறிவியல் சொல்லுது. அப்போ அந்த உணர்வுகள் என்னோடது இல்ல. அப்போ உண்மையான நான் யாரு? எது என்னோடது? இது உண்மையிலே நம்மள அசைச்சு பாக்குற கேள்வி.
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் இன்னும் அதிர்ச்சியா இருக்கும். உங்க மனசுங்கிறது உங்களோடதே இல்லைன்னு சொல்றாரு.
என்னது?
ஆமா, அது சமூகம், மதம், பெத்தவங்கன்னு வெளியில இருந்து உங்களுக்குள்ள பதியப்பட்ட விஷயங்களோட ஒரு தொகுப்பு. அது ஒரு மிஷின், ஒரு பயோ கம்ப்யூட்டர், அவ்வளவுதான்.
இன்னைக்கு நியூரோ சயின்ஸ் இத தான் சொல்லுது. ஆனா ஓஷோ சொல்றாரு, கிழக்கத்திய ஞானிகள் இத ஆயிரக்கணக்கான வருஷமா சொல்லிட்டு இருக்காங்கன்னு.
ஆமா, மூளையில எழுநூறு உணர்ச்சி மையங்கள் இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா ஞானிகள் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இது சொல்லிட்டாங்கன்னு ஓஷோ குறிப்பிடுறாரு. ஒரு ரிமோட் பட்டன் அழுத்தி காரணமே இல்லாம ஒருத்தரை கோவப்பட வைக்க முடியும்னா, நான் கோவப்படுறேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு?
சரிதான். அந்த நான் யாருங்கிற கேள்வி திரும்பவும் வருது.
இந்த மனச வந்து ஒரு கிராமபோன் ரெக்கார்ட் கூட ஒப்பிடுறாரு பாருங்க, அது ரொம்ப சக்தி வாய்ந்த உவமை.
ஆமா, இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவருங்கிறதெல்லாம் வேற வேற ரெக்கார்டு. உள்ள இருக்கிற கருவி ஒண்ணுதான். ஆனா எந்த ரெக்கார்டை போடுறோமோ அந்த பாட்டு தான் வரும்.
கரெக்ட். இத விளக்க ரெண்டு கதைகள் சொல்றாரு. ஒன்னு அந்த சமஸ்கிருத மாணவனோட கதை.
ஆமா, மேடை போட்டியில பேச வந்து மனப்பாடம் செஞ்சத மறந்துடுறான். பாதியில மறந்ததும் அவனால அங்கிருந்து தொடர முடியல. திரும்பவும் முதல்ல இருந்து தான் ஆரம்பிக்கிறான்.
ஒரு ரெக்கார்டு மாதிரி. ஊசிய திரும்பவும் முதல்ல வச்ச எப்படி இருக்குமோ அப்படி. மனம் எப்படி ஒரு பதிவுக்குள்ள சிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
இரண்டாவது கதை அந்த முப்பது மொழி பேசுற பண்டிதரோடது.
ஆமா, அவரோட தாய்மொழி என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ காளிதாசன் என்ன பண்றாரு? அவரை எதிர்பாராம படிக்கட்டுல இருந்து தள்ளி விடுறாரு.
வலியிலையும் அதிர்ச்சியிலையும் அவர் கத்துன வார்த்தைகள் தான் அவரோட தாய்மொழி.
ஆமா, ஆழ் மனசுல பதிஞ்ச ரெக்கார்டு இந்த மாதிரி அழுத்தமான சமயங்கள்ல தானா வெளியே வரும்.
சரி, மனசு ஒரு மிஷின், அது வெளியில இருந்து பதியப்பட்டது. இதை ஏத்துக்கிட்டாலும் திரும்பவும் அதே கேள்விதான் வருது. இது ஒரு நம்பிக்கை இன்மைய உருவாக்கலையா? என் உணர்வு, என் நம்பிக்கை எதுவுமே என்னோடது இல்லைன்னா அப்போ உண்மையான நான்னா என்ன? இதுக்கு ஓஷோ சொல்ற தீர்வு என்ன?
இங்கதான் ஓஷோ தன்னோட போதனைகளோட மைய கருத்தான விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ அறிமுகப்படுத்துறார்.
ஓகே.
மனங்கிறது வெளியில இருந்து வர்றது. ஆனா விழிப்புணர்வுங்கிறது உங்க உள்ள இருந்து வர்றது. அது உங்க இயல்பு. மனங்கிறது மூளையோட செயல்பாடு. ஆனா விழிப்புணர்வு மூளைக்கு அப்பாற்பட்டது.
எந்த எலக்ட்ரோடாலையும் அதை தூண்ட முடியாது, எந்த கெமிக்கலாலையும் உருவாக்க முடியாது. அதுதான் நம்ம ஆன்மான்னு சொல்றாரு.
அதேதான்.
அப்போ தியானத்தோட நோக்கமே மனசோட செயல்பாடுகளை நிறுத்துறதில்ல, அதை கவனிக்கிறது மட்டும்தானா?
மிகச் சரியா சொன்னீங்க.
தியானம்னா மனசை அடக்கிறது இல்ல, மனசை கவனிக்கிறது. கோபம் வரும்போது நான் கோபமா இருக்கேன்னு அதோட ஒன்னா போகாம, ஓ மனசுல கோபங்கிற பழைய ரெக்கார்டு ஓடுதுன்னு ஒரு சாட்சியா நின்னு பாக்குறது.
அந்த உணர்வுல இருந்து நம்மள பிரிச்சு பாக்குறது. நான் கோபம் இல்ல, கோபத்தை கவனிக்கிறவன்னு உணர்றது.
கரெக்ட். இந்த விழிப்புணர்வுங்கிற எஜமானர் முழிச்சுக்கும் போது மனம்ங்கிற வேலைக்காரன் அதோட இடத்துக்கு போயிடுவான். மனம் ஒரு அற்புதமான கருவிதான், ஆனா அது வேலைக்காரனா இருக்கணும், எஜமானரா இருக்கக்கூடாது.
நாம நம்ம மனசுக்கு அடிமையா இருக்கோங்கிறது தான் பிரச்சனை.
ஆமா. இத விளக்க ஓஷோ கலீல் ஜிப்ரானோட ஒரு கதைய சொல்றாரு. அந்த சோளக்கொலை பொம்மையோட கதை.
ஆமா, அது சொல்லும், நான் போலியானவன்னு எனக்கு தெரியும், ஆனா விலங்குகளை பயமுறுத்துறதுல எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு.
ஓஷோ நம்மள பார்த்து கேக்குறாரு, உங்க வாழ்க்கையும் இப்படி அடுத்தவங்களோட பார்வைக்காக மட்டும்தானா? உங்க வீட்டுக்குள்ள எஜமானர் இருக்காரா, இல்ல தூங்கிட்டு இருக்காரா? இந்த கேள்வி நேரடியா நம்மள தாக்குது.
சரி, இந்த அகப்பயணத்துல குரு சீடன் உறவு, ஒரு சமூகம், இதுக்கெல்லாம் இடம் இருக்கா? இந்த உரையாடல்ல பரக்கத் அப்படின்னு ஒரு சூஃபி வார்த்தைய பத்தி கேக்குறாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா. பரக்கத்னா இறை அருள் அல்லது ஆசீர்வாதம். ஆனா அதோட சூஃபி அர்த்தம் இன்னும் ஆழமானது. அது வந்து குருவிட்டிருந்து சீடனுக்கு வார்த்தைகளே இல்லாம ஒரு விதமான ஆற்றல் கடத்தப்படுறது.
ஓ,
ஏற்புத்தன்மையோட திறந்த மனசோட இருக்கும்போது இந்த ஆற்றல் பரிமாற்றம் நடக்கும்னு ஓஷோ சொல்றாரு. இது புரிதலுக்கு அப்பாற்பட்டது, இது ஒரு உணர்தல்.
நம்ம முதல்ல பேசின விஷயத்துக்கே இது திரும்ப வருது. இந்த ஆற்றல் பரிமாற்றம் ஒரு சமூகச் சூழல்ல இன்னும் வலுவா இருக்கும் இல்லையா? அதுதான் ரஜினீஷ்புரம் மாதிரியான கம்யூன்களோட நோக்கமா.
ஆமா, அந்த கம்யூன் அழிக்கப்பட்டதுக்கு பிறகு அது மாதிரி ஒன்னு சாத்தியமானு கேட்கும்போது ஓஷோ ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதில் சொல்றாரு.
என்ன சொல்றாரு?
ரஜினீஷ்புரம் ஒரு ஆரம்பம் மட்டும்தான். எதிர்காலத்தோட வாழ்க்கை முறை குடும்பங்களா இருக்காது, கம்யூன்களா தான் இருக்கும்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. அதோட ரஜினீஷ்புரத்தோட மிகப்பெரிய வெற்றி தான் அதோட அழிவுக்கு காரணம்னு சொல்றாரு.
அது ஒரு தோல்வியா இருந்திருந்தா யாரும் கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. அதோட வெற்றி இங்க இருக்கிற அமைப்புகளுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருந்துச்சு.
கரெக்ட். அதனால இனிமே தன்னோட செயல்பாட்டு முறை மாறும்னு சொல்றாரு. எந்த ஒரு கம்யூன்லயும் நிரந்தரமா தங்க போறதில்ல.
ஏன்னா அவரோட இருப்பு அந்த இடத்துக்கு ஆபத்தை கொண்டு வருது.
ஆமா, அதுக்கு பதிலா ஒரு செயற்கைக்கோள் மாதிரி உலகம் முழுக்க இருக்கிற கம்யூன்களுக்கு பயணம் செஞ்சு தன் இருப்ப உலகளாவியதா மாத்த போறதா சொல்றாரு. இது அந்த இயக்கத்தை ஒரு இடத்தை சார்ந்து இல்லாம ஒரு கருத்தை சார்ந்து இயங்க வைக்கிற முயற்சி மாதிரி தெரியுது. சரியா சொன்னீங்க, ஒரு பரவலாக்கப்பட்ட அமைப்பு.
சரி, உரையாடலோட இறுதி கேள்விக்கு வருவோம். இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கேள்வி. ஒருத்தரோட அறிவுத்திறன், அதாவது இன்டெலிஜென்ஸ், சாகுற வரைக்கும் வளர முடியுமா?
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் முதல்ல கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். பெரும்பாலான மனுஷங்களோட அறிவு வளர்ச்சி பதினாலு வயசுலயே நின்னுடுதுங்கிறாரு.
பதினாலு வயசுலயா?
ஆமா. காரணம், உயிரியலோட ஒரே நோக்கம் இனப்பெருக்கம் செய்யறதுதான். பதினாலு வயசுல ஒருத்தன் அதுக்கு தயாராயிடுறான். அதுக்கப்புறம் அறிவை வளர்க்க வேண்டிய தேவை உயிரியலுக்கு இல்ல.
அதனால தான் எழுபது வயசு ஆளுங்க கூட பல சமயம் பதினாலு வயசு மனநிலையிலே இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆனா இது எல்லாருக்கும் பொருந்தாதே. ஐன்ஸ்டீன் மாதிரி விஞ்ஞானிகள், கலைஞர்கள் அவங்கெல்லாம் சாகுற வரைக்கும் சிந்திச்சுட்டே இருக்காங்களே.
அங்கதான் விஷயமே இருக்கு. உங்க வாழ்க்கையோட நோக்கம் உயிரியலை தாண்டினதா இருந்தா உங்க அறிவுத்திறன் எல்லை இல்லாம வளரும்.
ஓ, அப்படியா?
ஐன்ஸ்டீனுக்கு பிரபஞ்சத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருந்துச்சு. அது இனப்பெருக்கத்தை தாண்டினது. அதனால அவரோட அறிவு வளர்ந்துச்சு. இதுல உச்சபட்ச சாத்தியம் ஒரு தியானிக்கு தான் இருக்குன்னு சொல்றாரு ஓஷோ.
அது எப்படி? தியானம்னா அறிவுக்கு அப்பாற்பட்டதுன்னு தானே பேசணும்.
அறிவுக்கு அப்பாற்பட்டது, ஆனா அறிவுக்கு எதிரானது இல்ல. ஓஷோ பார்வையில அறிவுத்திறன்னா வேற ஒன்னும் இல்ல, அது உங்க விழிப்புணர்வின் தரம், குவாலிட்டி ஆஃப் your awareness.
நீங்க எவ்வளவு விழிப்புணர்வா இருக்கீங்களோ
அதுல அறிவுத்திறன் கொண்டவரா இருப்பீங்க. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட பெரிய வேலை அறிவுத்திறனுக்கு இல்ல. ஒரு தியானிக்கு கடைசி மூச்சு வரைக்கும், ஏன் அதுக்கு அப்புறமும் கூட அறிவுத்திறன் வளர்ந்துட்டே இருக்கும். ஏன்னா இறக்கிறது உடம்பு மட்டும்தான், விழிப்புணர்வுங்கிற ஆன்மா இறக்கறது இல்ல.
ஆக இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த உரையாடல்ல புரிதலுக்கும் உணர்தலுக்கும் உள்ள வித்தியாசம், மனசுங்கிறது வெளியிலிருந்து பதியப்பட்ட ஒரு மிஷின், உண்மையான நாங்கிறது அந்த மனச கடந்த ஒரு சாட்சி நிலையான விழிப்புணர்வு. இப்படி ஓஷோவோட முக்கியமான கருத்துக்களை பார்த்தோம்.
ஆமா, நீங்க முதல்ல கேட்ட மாதிரி அந்த சீடர் எனக்கு புரியலன்னு வருத்தப்பட்டது தேவையே இல்லாத ஒண்ணு. ஏன்னா ஓஷோவோட பார்வையில எதையும் மனசால புரிஞ்சுக்காம அவரோட இதயத்தால ஒரு ஆழமான தொடர்பை உணர்றது தான் உண்மையான ஆன்மீக பயணம்.
அது அறிவோட பயணம் இல்ல, அன்போட உணர்வோட பயணம்.
ஆமாம், அப்பாவித்தனத்தோட பயணம்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ நம்ம எல்லோரையும் பார்த்து கேக்குற மாதிரி, உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுக்குள்ள எஜமானர் தூங்கிட்டு இருக்காரா இல்ல முழிச்சிட்டு இருக்காரா? உங்க சந்தோஷம், துக்கம், கோவம் இதோட ரிமோட் கண்ட்ரோல் மத்தவங்க கையில இருக்கா இல்ல உங்க கிட்ட இருக்கா? நீங்க வெளியில இருந்து இயக்கப்படுற ஒரு பொம்மையா இல்ல உங்க விதியோட எஜமானரா? இத சிந்திச்சு பாருங்க.